எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா அது, சனிக்கிழமை ஆனால் நல்லா சாப்பிட்டு தூங்குவாங்கன்னு பார்த்தா இங்கேயும் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்ம கும்பல் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். நேரில் பேச தைரியம் இல்லை அப்படின்னா உங்கள் முதுகுக்கு பின்னாடி நீங்களே திரும்பி உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க, இப்படி திரும்பி, சரியா? ஏன்னா அப்படி திரும்பினீங்கன்னா உங்கள் மூஞ்சியை நீங்களே பார்த்துக்கலாம். ஆ இல்லை கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ எல்லாமே இந்த மாயா பூர்ணிமா பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு கேம் வந்து ஆடிட்டு இதில் அர்ச்சனாவுக்கு கேள்வி வேற, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லைவ்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல பிளேயரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களை மூஞ்சிக்கு முன்னாடி சொல்வது அப்படிங்கிறது தான் ஒரு குட் குவாலிட்டி. அது இந்த வீட்டில் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் இருக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், தினேஷ் ஒருத்தனுக்கு தான் முன்னாடி என்ன சொல்கிறானோ அதை தான் பின்னாடி சொல்கிறான், சரியா? ஆனால் ஒரு விஷயத்தில் அவரும் சொல்லலை, அர்ச்சனா மேட்டரில் அந்த பிஆர் மேட்ரு ஓப்பனாக முன்னாடி அடிச்சிருக்கணும், அது தப்பு பண்ணுறாரு, அந்த ஒன்று தான். மிச்சப்படி விசித்ரா ஸ்டாண்டு எல்லாமே வந்து பா பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அர்ச்சனா ஒரு சில இடங்களில் கொஞ்சம் சொல்லலாம், அவங்க அந்த பொம்மை மேட்டரில் மட்டும்தான் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பேசுனாங்க. அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் வந்து அவங்களுக்கு கிளாரிட்டி ஆயிருக்கும். ஸோ அர்ச்சனா தினேஷ் மட்டும் ஓரளவு சொல்லிக்கலாம்னு வைங்க. ஆனால் இந்த மாயாவும் ரவீனாவும் பூர்ணிமாவும் செய்கிற சேட்டைகள் இருக்கே, ஐயோ யோ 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 அப்படின்ற மாதிரி, அப்பா இவனுங்க என்னமோ வீட்டு வேலைகள் எல்லாம் அறுத்து கிழிச்ச மாதிரியும், இவனுங்க என்னமோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் உட்காந்து தொடச்சி தொடச்சி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் எல்லா வேலையும் பார்த்து துணியை புழிஞ்சி கசக்கி போட்டு கிச்சனை போய் அப்படியே தொடச்சி நக்கி இந்த மாதிரி பண்ணுற மாதிரி என்னென்ன சீன் கிளப்புறாங்க, எப்பா பாப்பா பாப்பா அடடா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். எம்மா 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 அவங்க சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு காலையில் அர்ச்சனா வந்தால் பிரெட்டு ஒரு பக்கம் எடுத்து வைக்கணும், ஒரு பக்கம் ஜா ஜாம் எடுத்து வைக்கணும். ஸோ ரெண்டையும் நான் வந்து பிச்சு சாப்பிட்டுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்டர் பண்ணிட்டு போகிறாங்க பூர்ணிமாட்ட. பூர்ணிமாவும் சரிங்க ஓகேங்க அப்படின்ற மாதிரி எடுத்து பண்ணுறாங்க. அப்புறம் காஃபி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு போகிறாங்க. உடனே இவங்க அப்படியே பதறி போய் காஃபி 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 அப்படின்றாங்க. என்னங்க நடக்குது அப்படின்ற மாதிரி மாயா வந்து சொல்கிறாங்க. உடனே நிக்சன் வந்து பக்கத்தில் இப்படி கையை வச்சுட்டு, ஆமாங்க அவங்க ஒரு குழந்தை அப்படித்தான் இருப்பார்கள் அப்படின்ற மாதிரி இந்த சைடு வந்து இவன் அந்த சைடு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேங்கில் ஜாயின் ஆன ரவீனா அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு ஜந்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ தூரம் வந்து அவங்க வீட்டில் வந்து காரி துப்பிட்டு போனாலும் மணிக்கிட்ட போய் திருப்பி குச்சம் இல்லாமல் உட்காந்து பேசுகிற இந்த மணி கூட பரவாயில்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண. ரவீனா எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. இது சொல்லுது, என்னை கொஞ்சிறப்ப அவங்க தான் முன்னாடி கூப்பிட்றாங்க, நான் அங்கே படுத்துட்டுப்பேன், அதனால் நான் ஏஞ்சி போவேன் அப்படின்ட்டு. நீ உனக்கு கொஞ்சம் தானே போகிற, உனக்கும் தானே ஆசை இருக்குது, அப்போ என்ன சொல்லியிருக்க மூடி போயிட்டு நான் வர முடியாது, நீ கொஞ்சம் கூப்பிட்ட நான் ஆளா, நீ வேணா வந்து இங்கே கொஞ்சம் இல்லை நான் வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. அங்கே போய் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கிட்டு இருக்கு உட்காந்து. ஏன்டா எதுனாலுமே இந்த கேமில் முன்னாடி பேசுங்களேன்டா, எல்லாம் பின்னாடி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. மூஞ்சிக்கு முன்னாடி பேசு, அது பிடிக்காது அப்படின்னு நம்ம சொன்னேன். பின்னாடி போய் புலவராயம் தெரியுமா வடிவேல் காமெடியில் லாலே லாலி லாலா அப்படின்ற மாதிரி ஏன்டா அதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்குறேன். ஆ மூஞ்சிக்கு முன்னாடி பேசக்கூடிய தைரியம் இல்லைன்னா அப்போ பேசாதீங்க, ஏன்னா கிழிச்சு விட்ருவா அவ அர்ச்சனா அப்படின்றவா. அதனாலேயே வந்து எல்லாம் பயந்துக்கிட்டு பின்னாடி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அதில் ஒரு பொம்மை மாதிரி ஒருத்தன் நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் நீயும் பொம்மை நானும் பொம்மைன்ற மாதிரி மண்டையாடிட்டு இருக்கான் நிக்சன். அந்த சைடு பூர்ணிமா உட்காந்து ஒரே சிரிப்பு. சரி பூர்ணிமா கூட நான் ஒர்க்கிங்கில் சேர்த்துப்பேன்டா, அவளாச்சும் ஏதோ வந்து பார்த்தோன்னா அங்கே க்ளீனிங் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருக்கா, அங்கே பாத்ரூம் அது என்னது பாத்திரங்களை வரையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த மாயா எங்கே பார்த்தேன், வந்து சும்மா அப்படியே ரெண்டு மூணு கழுகை போட்டு இப்படி இப்படி டான்ஸ் ஆடிட்டு போய் ஆடிட்டு இருக்கிற உனக்கே இவ்வளோ இதுப்பு இருக்குன்னா அப்போ உண்மையாக ஓரளவு கிச்சனில் இருக்கிற தினேஷ்லாம் அப்போ என்ன சீன் பண்ணணும் எப்பா எப்பா பாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கங்க. ஆனால் கேவலமாக disgusting behaviour to the core Maya, symbol of toxicity. இன்னொன்று, விக்ரமை எவ்வளோ தூரம் நீங்கள் வேலை வாங்கியிருக்கீங்க, என்னமோ இவங்களே வேலை பார்க்காத மாதிரியும் இவங்க வேலை சொல்லாத மாதிரியும். மொதல் உங்கள் முதுகில் இருக்க ஆளுக்கு தொடங்கிடா, அடுத்து ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். விக்ரம் வேலைக்கார மாதிரி அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு பேசுகிற பேச்சை பாரு, எகத்தாளத்தை பாரு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். Good bye.